அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. நாளைக்கு ஜூன் மாசம் அஞ்சாம் தேதி வியாழக்கிழமை. இப்ப நான் சொல்ல போற இந்த குறிப்பிட்ட சக்தி வாய்ந்த நேரத்துல இத ஒரே ஒரு முறை மட்டும் நீங்க எழுதினாலே போதும், பணம் தாறுமாறா சேர ஆரம்பிக்கும். பரம ஏழைக்கும் குபேரனாக கூடிய வாய்ப்பு நிச்சயமா ஏற்படும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை பெரும் செல்வத்துக்கு அதிபதியான குபேர பகவான் மற்றும் நமக்கு கோடீஸ்வர யோகத்தை அள்ளி தரக்கூடிய குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வியாழக்கிழமை நாள் பணவசியத்துக்கான தாந்திரிக பரிகாரங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளா அமைஞ்சிருக்கு. அடுத்ததா நாளைய நாள்ல அஞ்சு அஞ்சுங்கிற சேர்க்கை நமக்கு இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு தேதி அஞ்சு. அதுக்கப்புறமா வியாழக்கிழமை குபேர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். குபேர பகவானுக்குரிய நம்பர் அஞ்சு. அந்த வகையில அஞ்சு அஞ்சுங்கிற சேர்க்கை நமக்கு இருக்கு. வியாழக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த சேர்க்கை ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். நம்ம சேனல் மெம்பர்ஸ்க்கு ஜூன் மாசத்துக்கான மணி சேலஞ்சுக்கான வீடியோ ஏற்கனவே நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இது வரைக்கும் யாருமே சொல்லாத பவர்ஃபுல்லான ஒரு மெத்தடை அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த சேலஞ்சுக்கான வீடியோ உங்களுக்கும் வேணும்னா நம்ம சேனல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸுங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலோட ஹோம் பேஜ்ல ஜாயின் பட்டன் இருக்கும். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ஜாயின் பட்டனுக்கான லிங்க் உங்களுக்கு இருக்கும். சரி, இந்த வீடியோல நான் சொல்ல போற பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு கோடு போடாத பேப்பர் தேவைப்படும். உள்ளங்கை அளவுக்கு சின்ன சைஸ் பேப்பர், இன்னும் கரெக்டா சொல்லணும்னா விசிட்டிங் கார்டு அளவுக்கு சின்ன சைஸ்ல பேப்பர் இருந்தாலே போதுமானது. எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள்.
இப்போ இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு குருஹோரை நேரத்துல செய்யும் போது அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா குரு பகவானோட பரிபூர்ணமான அருளை பெற்று கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். அதனால நாளைக்கு காலையில ஆறு மணியில இருந்து ஏழு மணிக்குள்ள, அப்படி இல்லைன்னா மத்தியானம் ஒரு மணியில இருந்து ரெண்டு மணிக்குள்ள, நைட்டு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணிக்குள்ள வரக்கூடிய குருஹோரை நேரத்துல ஏதாவது ஒரு நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. மூணு நேரத்திலையும் செய்ய வேண்டாம். உங்களுக்கு எந்த டைம் கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த நேரத்துல இந்த பரிகாரத்தை செஞ்சாலே போதுமானது. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இந்த மாதிரி செய்யும் போது உங்க மனசுக்குள்ள இருக்கக்கூடிய தேவையில்லாத பயம், குழப்பம், சந்தேகம், கவலை இது எல்லாத்தையும் வெளியில தள்ளிட்டு அமைதியான மனநிலையில, இன்னும் சொல்ல போனா பணம் உங்க கையில இருந்தா எந்த அளவுக்கு சந்தோஷமா இருப்பீங்களோ அந்த சந்தோஷமான மனநிலையில இந்த பரிகாரத்தை செய்யும் போது நிச்சயமா கை மேல பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்தாலும், வீண் விரய செலவுகள் இருந்தாலும், பண கஷ்டம் இருந்தாலும், பணவரவு அதிகரிக்கணுங்கிற வேண்டுதலுக்காக மட்டும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. எந்த விதமான எதிர்மறையான எண்ணங்களும் உங்க மனசுக்குள்ள வச்சுக்க வேண்டாம். இந்த மாதிரி மூச்சை உள்ள இழுத்து வெளியில விட்டதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சிஜில் சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இந்த சிம்பல் பாத்தீங்கன்னா குரு பகவானுக்கு உகந்தது. கட்டாயமா இந்த சிம்பலை கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்தி மட்டும்தான் நீங்க வரையணும். இந்த சிம்பலை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்திருக்கிறதா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லியிருக்கீங்க. அந்த வகையில இப்ப புதுசா வந்திருக்கக்கூடிய எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் தெரியணுங்கிறதுக்காக தான் இந்த பரிகாரத்தை திரும்பியும் நான் உங்களுக்கு கொடுக்கறேன். இப்ப இந்த சிம்பலை பேப்பர்ல வரைஞ்சதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. பணத்துக்கான அஃபர்மேஷன் எதையாவது நீங்க சொல்லுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச எந்த அஃபர்மேஷன் வேணாலும் நீங்க சொல்லலாம். அப்படி இல்லைன்னா இப்ப நான் சொல்ற மாதிரி அஃபர்மேஷனை சொல்லுங்க. தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க நான்கு திசைகளில் இருந்தும் இருபத்தி நாலு மணி நேரமும் நான் பணத்தை ஈர்த்து கொண்டே இருக்கிறேங்கிற அஃபர்மேஷனை சொல்லுங்க. இங்கிலீஷ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க I am a powerful money மேக்னெட்டுங்கிற affirmation கூட சொல்லலாம். நம்ம சேனல்லையே நிறைய அஃபர்மேஷன் தொடர்ந்து நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு எந்த அஃபர்மேஷன் கம்ஃபர்டபுளா இருக்கோ, எந்த லாங்குவேஜ் கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த அஃபர்மேஷனை நீங்க சொன்னாலே போதுமானது. தொடர்ந்து அஞ்சு நிமிஷம் இந்த அஃபர்மேஷனை நீங்க சொல்லுங்க.
கரெக்டா அஞ்சு நிமிஷம் சொல்லணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. தோராயமா ஒரு அஞ்சு நிமிஷம் சொன்னா மட்டும் போதுமானது. இந்த மாதிரி சொன்னதுக்கு அப்புறமா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நல்ல ஒரு பணவசியம் ஏற்படணும், இந்த சிம்பல் இருக்கக்கூடிய இடத்துல பல மடங்கு பணம் சேரணும், கோடீஸ்வர யோகம் ஏற்படணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த பேப்பரை பணம் வைக்கக்கூடிய இடத்துல பர்ஸ்ல அப்படி இல்லைன்னா பீரோல நீங்க வச்சிருங்க. உங்க வீட்டுல எங்க காசு வைப்பீங்களோ அந்த இடத்துல இந்த சிம்பலையும் சேர்த்து நீங்க வச்சிருங்க. இன்னும் சொல்ல போனா இந்த சிம்பலுக்கு மேல கூட நீங்க பணத்தையும் காசையும் வைக்கலாம். இந்த பேப்பர் அப்படியே இருக்கட்டும், நீங்க எதுவுமே செய்ய தேவையில்லை. இந்த பேப்பர் தானா டேமேஜ் ஆயிடுச்சுன்னா மட்டும் இந்த பேப்பரை எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல விட்டுருங்க. திரும்பியும் இதே மாதிரி வியாழக்கிழமை நாள்ல குருகோரை நேரத்துல இதே பரிகாரத்தை செஞ்சு வைங்க. ஏன்னா இந்த சிம்பல் இருக்கக்கூடிய இடத்துல பல மடங்கு பணம் நிச்சயமா சேர ஆரம்பிக்கும். கோடீஸ்வர யோகத்தை அள்ளி தரக்கூடிய பவர்ஃபுல்லான சிம்பல் தான் இது. பல லட்சம் பேருக்கு பலன் கொடுத்த சிம்பல்னே சொல்லலாம். அதனால நாளைய நாள்ல மறக்காம இப்ப நான் சொன்ன முறைப்படி இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. நம்பிக்கையோட செய்யற எல்லாருக்குமே கை மேல பலன் கிடைக்கும். மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.